அவ என்னடானா என்னையா அடிக்க கை ஓங்குறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண போயிட்டா. நான் அவளை தடுத்து நிறுத்தினேன், தட்டி விட்டு போயிட்டா அவ. அவ போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவாளோன்னு பயந்து அவ அம்மா வீட்டுக்கு போனேன். அவ அங்கதான் இருந்தா. என்னை பார்த்தவொடனே இன்னும் குதிக்க ஆரம்பிச்சிட்டா. போலீஸ் ஸ்டேஷன் போயே தீருவேன்னு சொல்லி ஒத்த கால்ல நிக்கிறா. நான் போய் கெஞ்சி கூத்தாடி அவளை சமாதானப்படுத்தினேன். அதுக்கே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனா அத்தை இப்படி அடிக்க கை ஓங்குற மாமனார் இருக்கிற வீட்டுக்கு என் பொண்ணை அனுப்பவே மாட்டேன்னு புடிவாதமா சொல்லிட்டாங்க. நான் மட்டும் அங்க போலன்னு வச்சுக்கோ, சுபாவும் அவங்க அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போயிருப்பாங்க. அவங்கள தடுக்கலன்னு வச்சுக்கோ, இந்நேரம் அப்பா உள்ளதான் இருந்திருப்பாரு.
ஏண்டா தடுத்த? அங்க போனாலாவது கொஞ்சம் நிம்மதியா இருந்திருப்பேன். தினம் தினம் என் கண்ணு முன்னாடி நடக்கிற அட்டூழியங்களை பார்த்து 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 என் ரத்தம் கொதிக்குதுடா. அதை கண்டுக்காம நீ போயிடுவ, நான் எதுக்குடா போகணும்? டேய், வந்த வரன் பொண்ணு வேணான்னு சொல்லிட்டு போனதுக்கு இவ ஒரு காரணம்னா உன் பொண்டாட்டி இன்னொரு காரணம்டா. அத பத்தி சந்தோஷமா அம்மாவும் பொண்ணும் செல்லுல பேசிக்குவாங்களாம். அதை கேட்டு நான் விலகி போயிடணுமா? வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுதுடா. என் பொண்ணு கல்யாணத்தை நடத்தவே விடக்கூடாதுன்னு உன் பொண்டாட்டியும் மாமியாரும் கங்கண கட்டுக்கிட்டு வேலை பார்க்கறாங்க. ஆனா நீ எதையும் கண்டுக்க மாட்ட. அதனால நானும் அப்படியே இருக்கணுமா?
ஐயோ அப்பா, அவங்க குணம் என்னன்னு தான் நமக்கு தெரிஞ்சு போச்சே. எவ்வளோதான் சொன்னாலும் அவங்க செய்யறத செஞ்சுட்டு தானே இருப்பாங்க. நாம எதுக்கு பொருட்படுத்தணும்பா?
அப்போ என் பொண்ணு வாழ்க்கையை திட்டம் போட்டே கெடுத்துருவாங்க, அதை நான் கண்டுக்க கூடாது, அப்படிதானே?
பா, பவித்ரா பாண்டியன் வீட்டுல தங்கினதுக்கு சுபா தான் காரணமா? விடிஞ்சு லேட்டா வந்ததுக்கு அவ எப்படி காரணமாவா? இந்த வரன் அவளுக்கு அமையக்கூடாதுன்னு இருக்கு. யார் என்னப்பா பண்ண முடியும்?
அவ போலீஸ்க்கு போயிருந்தா நீங்க ஜெயில நிம்மதியா தான்ப்பா இருந்திருப்பீங்க. ஆனா புள்ளைங்க நாங்க என்னப்பா பண்றது? நீங்க ஜெயிலுக்கு போயிட்டா எங்களுக்கு அசிங்கமா இருக்காதாப்பா? அம்மாவை கூட விட்டுட்டு போயிட்டாளேப்பா. அம்மா இல்லாம அவ எவ்வளவு ஏங்கி போயிருக்கா பாருங்கப்பா.
அப்பா, ஏன் அமைதியா நிக்கிறீங்க? அண்ணன் கேக்குறாருல, பதில் சொல்லுங்கப்பா. சொல்லுங்கப்பா.
என்னத்தம்மா சொல்றது? இவ்வளவு நேரமும் உங்க அண்ணன் என்னத்தான் குத்தம் சொல்றானே தவிர அவன் பொண்டாட்டி பண்ணது தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறானே. அவ அப்படித்தானாமா? அவளால உன் கல்யாணம் தடப்பட்டா அது ஒரு பெரிய விஷயமே கிடையாதான். நான் அவளை அடிக்க கை ஓங்கினது மகா பாவமான காரியமா? அம்மாடி, நீ பாண்டியன் வீட்டுல தங்கினது அவங்களுக்கெல்லாம் பிடி கிடைச்ச மாதிரியா? இந்த விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கி உனக்கு கல்யாணமே நடக்க விடாம பண்ணிடுவாங்களாமா? ஏன் பொண்ணை பத்தி ஏன் முன்னாடியே கொச்சப்படுத்தி பேசுறதும் இல்லாம உன் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள தண்டிக்கணும்னு நினைச்சதுல என்னம்மா தப்பு இருக்கு சொல்லு பாக்கலாம். என்னால முடியலம்மா, முடியல. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்க என்னால முடியலம்மா, முடியல. பேசாம தேசாந்திரமா போயிருப்பேம்மா. என்ன இப்படி கட்டி இழுத்துட்டு வந்துட்டியம்மா?
அப்பா, அண்ணன் சொன்ன மாதிரி அவங்க அப்படிதான் ஏதோ புத்திசாலித்தனமா பண்றதா நினைச்சு தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க செய்யறதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நாம ஒன்னும் முட்டாள் கிடையாதுப்பா. நாம அவங்கள புரிஞ்சு வச்சிருக்கோம்னு தெரிஞ்சும் அவங்க பண்றத பண்றாங்கன்னா நாம எதுக்கு அதை பெருசா எடுத்துக்கணும்?
ஆ
எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு விதி இருந்தா அதை தடுக்க யாராலையும் முடியாதுப்பா. உண்மைங்கிற நெருப்புல யாரும் சேத்த வாரி இறைச்சு அதை கரப்படுத்திட முடியாது. நீங்க அவங்கள கண்டுக்கிறத விட கண்டுக்காம விடுறதுதான் நல்லதுப்பா. ஏன்னா குடும்பங்கிறது எல்லாருமே கூடி இருக்கிறதுப்பா. ஒவ்வொருத்தரும் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிடுறதும் ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு இருக்கிறதும் கிடையாது. என்ன இருந்தாலும் அண்ணிய நீங்க அடிக்க கை ஓங்குனது தப்புதான்ப்பா.
அம்மாடி,
அதை என்னால ஏத்துக்க முடியாது. தோளுக்கு மேல வளர்ந்துட்ட புள்ளையவே பசங்களா இருந்தா கூட யாரும் அடிக்க கை ஓங்க மாட்டாங்க. என்னதான் பேசியிருக்கட்டுமேப்பா, அண்ணி அடிக்க கை ஓங்கலாமா? தப்புப்பா அது.
சரி, நான் போய் அண்ணிய சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரேன்.
நீ எப்படியும் வருவேன்னு உங்க அண்ணிக்கும் அவங்க அம்மாக்கும் நல்லா தெரியுமா? இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியவ எதுக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்? அவளை உங்க அண்ணனுக்கும் புரிஞ்சிருக்கும், ஆனா வெளியில காட்டிக்க மாட்டான். ஆனா நாம புரிஞ்சும் வெளியில காட்டிக்க கூடாது, அப்படிதானம்மா? அம்மாடி, நாம போறத நேரம் அப்படி. போ போ.
அண்ணே, நான் போய் அண்ணிய கூட்டிட்டு வரேன்னு.
இரு, தனியா போகாத, நானும் வரேன் பவி.
வேண்டாண்ணே, உன்னை பார்த்ததும் பிரச்சனையை பெருசுப்படுத்துவாங்க. நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
அம்மு,
ம்
நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் சமத்தா இருக்கணும் என்ன?
ம் சரி அத்தை.
ம்.
அண்ணே, நீங்களே இப்படி தலைமையில கை வச்சுட்டு உட்காந்துருந்தா எப்படிண்ணே? நம்மளால எதுவும் முடியாது, இந்த ஊரை காலி பண்ணிட்டு சொந்த ஊருக்கே போய் செட்டில் ஆயிடலான்னு பாக்குறீங்களாண்ணே?
போடா, ஊர்ல செட்டில் ஆகுறதா? அப்படி செட்டில் ஆகணும்னு தானடா இந்த மாதவி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன். அவளை என் பொண்டாட்டியா ஊருக்கு கூட்டிட்டு போனாதான் நான் அங்க ராஜா, இல்லனா வெறும் கூஜாதான். சொன்னல்லடா மாதவி பொன்முட்டையிடுற வாத்துன்னு. அந்த வாத்து சட்டப்படி என் பொண்டாட்டி ஆகணும். அப்பதானே அவளால கிடைக்கிற தங்க முட்டையெல்லாம் எனக்கு சொந்தமாகும். மொட்டை,
அண்ணே,
மாதவி கழுத்துல தாலி கட்டிட்டேன். அத அவ தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. அவளை கடத்தணும்னு நினைச்சோம், பவித்ரான்னு வேற ஒருத்தி வந்து சிக்கிக்கிட்டா. வீடு புகுந்து தூக்கலான்னா அதுவும் முடியல. கமிஷனர் கிட்ட போனோம், மாதவி வந்து பதில் சொல்லிட்டு போயிட்டா. தேவ போட்டு தள்ளணும்னு நினைச்சோம், அவன் தப்பிச்சிட்டான்.
என்னதான் நாம போலீஸ்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாலும் அவங்க பார்வை நம்ம பக்கம் திரும்பிடுச்சுடா. நாம தொட்டது ஒண்ணுமே தொலங்கலடா. இனி என்ன பண்ண போறோம் அந்த யோசனையில தான் நான் இருக்கேன். மாதவி இல்லாம ஊருக்கு போறோங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாதுடா.
அப்ப என்ன பண்ணணும்னு சொல்லுங்கண்ணே, பண்ணிடுவோம்.
டேய், அவளை இப்படியே விட்டு வச்சா தேவ் வீட்லயே செட்டில் ஆயிடுவா. அவனை மயக்கி கல்யாணமும் பண்ணிப்பா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றது? மல்லாக்க படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஏற்கனவே தேவ் கோடீஸ்வரன், அவன் கூட இந்த கோடீஸ்வரியும் சேர்ந்துட்டா ரெண்டு பேரும் தேனடையில தேன் எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு நான் வாயில வரல வச்சு இருக்கணுமா? கூடாதுடா, கூடாது. மாதவி எனக்கு சொந்தமாகணும்டா. அதுக்கு இருக்கிற ஒரே வழி தெளிவா ஸ்கெட்சு போட்டு அவளை தூக்கிறது தான். இந்த தடவை ஒரு சின்ன தப்பு கூட வந்துடக்கூடாது. என்னடா சொல்றீங்க?
ஓகேண்ணே, பண்ணிடுவோம்.
ம், நான் சொல்றத கவனமா கேட்டுக்கங்க.
அம்மா, என்னம்மா வால் போச்சு தலை வரும்னு சொன்ன, வெயிட் பண்ணிட்டே இருக்கோம், யாரையும் காணோம்.
ம்,
சனியும் தொலைஞ்சது, நம்ம வரைக்கும் நிம்மதியா இருப்போன்னு எல்லாரும் கூடி பேசி முடிவு எடுத்துட்டாங்களோ?
அது எப்படி நீ இல்லாம உன் புருஷனும் உன் பொண்ணும் அங்க இருந்துருவாங்களா? பவித்ரா வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வரணும். அவ வந்ததும் ஒரு பெரிய கலைபரம் நடக்கணும். அப்புறம் தானே இங்க வரணும். எல்லாத்தையும் கூட்டி கழி. ஏய் தலை வருதுடி.
என்னம்மா அப்படியா?
அண்ணி நில்லுங்க அண்ணி. என்ன நீ என்னை பார்த்ததும் உள்ள போறீங்க? ஏன் பிரச்சனை தீர வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
பிரச்சனை என்னைக்கும் தீராது பவி.
மனசாட்சியோட பேசுனா நடக்கிற எல்லாத்துக்கும் என் அப்பா மட்டும் காரணம் இல்லைங்கிறத நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பேசுற பவித்ரா? அப்போ என் பொண்ணு பேசுனதெல்லாம் தப்புன்னு சொல்றியா?
யார் மேல தப்பு சரிங்கிறத ஆராய்ச்சி பண்றதுக்கெல்லாம் நான் இங்க வரல. என்னை கண்டதும் அண்ணி உள்ள போனதுனால நான் இப்படி பேச வேண்டியதாயிடுச்சு.
என்னதான் இருந்தாலும் அப்பா அடிக்க கை ஓங்குனது தப்புதான். அப்பா வயசுல பெரியவங்க, அவங்களே வந்து மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வாங்க அண்ணி, நம்ம வீட்டுக்கு போலாம்.
வெறுமனே மன்னிப்பு கேட்டா போதுமா? என் மக அங்க பத்திரமா வாழறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு?
என் அப்பா என்ன கையில அருவாளோட நின்னுட்டு இருக்காரா? அண்ணி அங்க வந்தா வெட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு. என் அப்பா அடிக்கிற அளவுக்கு கை ஓங்கிருக்காருன்னா அவர் கோவத்தை தூண்டுற அளவுக்கு அண்ணியும் பேசியிருக்காங்க. அவங்க யார்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க? உங்ககிட்ட தானே? நடந்த எல்லாத்துக்கும் நீங்களும் தானே காரணம். இங்க பாருங்க அத்தை, எங்களுக்கு எதுவுமே புரியாம இல்ல. நீங்க புத்திசாலி, நாங்க முட்டாள்னு நினைச்சுக்க வேணாம். எதையும் உடைச்சு பேசினா அசிங்கம் நமக்குதான். அப்பவே நானும் அப்பாவும் தனியா வீடு பார்த்து போயிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நாங்க போக வேண்டான்னு அம்மு அழுதா, அதனாலதான் போகல. உறவு பெருசுன்னு நினைக்கிறதால தானே எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு நினைக்கிறோம். என்ன உத்தரவாதம் கேட்டீங்கல்ல? உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்க மருமகனையும் பேத்தியையும் இங்கே கொண்டு வந்து வச்சுக்கோங்க.
அது எப்படி? பொண்ணுக்கு புகுந்த வீடுங்கிறது அவ புருஷன் வீடு தானே?
அப்புறம் என்ன, அண்ணி இத்தனை காலமும் அவங்க நல்லா தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. முதல்ல புள்ளைய நீங்க தான் கிள்ளி விடுறீங்க. அப்புறம் அழுவுதுன்னு சொன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அண்ணி வீட்டுக்கு வந்து அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும்னு நான் எந்த கண்டிஷனும் போடல. ஆனா உத்தரவாதம் கேட்டா நான் ஒன்னும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் சீக்கிரம் முடிவு பண்ணி சொல்லுங்க.
அம்மா நீ வேற. பவித்ராவுக்கு எப்பவுமே என் மேல தனி பிரியம் தான். அவளே வந்து கூப்பிடும் போது நான் எப்படி போகாம இருக்க முடியும்? நான் பவித்ரா கூட போறேம்மா.
அப்படிங்கிற?
ம்.
சரி, ஒரு நிமிஷம் வாயேன்.
ஆ.
ஒரு நிமிஷம் பவி,
ம்.
வாடி, வா வா.
என்ன?
என்னடி இது, மாப்பிள்ளை கிட்ட பேசின மாதிரி லேசா ஒரு உதார் விடலான்னு பார்த்தா இப்படி எகர்றா? எல்லாரும் இங்க வந்து உட்காந்துட்டா உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து சிங்கி அடிக்க வேண்டியதாயிரும்டி. நல்ல வேளை நீ போறேன்னு சொன்னியே, கிளம்பு கிளம்பு. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கடி, பவித்ரா எப்பவுமே உங்க கூடயே இருக்கிற மாதிரி பாத்துக்கோ. என்ன பார்த்து புத்திசாலித்தனமா நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ம் ம் சரிம்மா, தனியா போய் சதித்திட்டம் தீட்டுறோன்னு நினைச்சுக்க போறா. வா போலாம். ம்
சரி சரி, வா வா. ஒன்னில்ல பவி, பவித்ரா எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்கா. என்ன ஒரு பிரச்சனைனாலும் அவகிட்ட கலந்து பேசிக்க, அவ சொல்ற மாதிரி கேட்டு நடந்துக்கோன்னு என் பொண்ணுக்கு புத்திமதி சொல்லிட்டு இருந்த பவி.
நீங்க தானே? ம்
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ சரி, போயிட்டு வாடி. வீட்டுக்கு போனதுமே ஒரு போ வேண்டாமே, வெறும் ஒரு எஸ்எம்எஸ் பண்ணு.
ம் சரிம்மா. ஆ.
சரி, போயிட்டு வா.
ம் வர.
போயிட்டு வாங்க. பாய். அப்பா.
ஏய் என்னடி இந்திரா, ஏன் இன்னும் அழுதுகிட்டே இருக்க? திட்டினது யாரு? உன் அண்ணன் தானே?
அதனாலதாம்மா தாங்கிக்க முடியல. நாம என்ன நியாயத்தை தானே சொன்னோம், அதுக்கு அண்ணன் அந்த பேச்சு பேசுது. இல்ல இல்ல, இனிமே நான் இந்த வீட்டுக்கு வர போறதே இல்ல.
ஏய்
நான் வரவும் மாட்டேன். உன் மகளை பாக்கணும்னு உனக்கு ஆசை இருந்தா நீ என் வீட்டுக்கு வந்து பாத்துட்டு போ.
ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படிம்மா பேச சொல்ற? எனக்கு மான மரியாதை எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு நான் இங்க வர வேண்டிய அவசியம் இல்ல. நான் கிளம்புறேன்.
டேய் பாண்டி, பாத்தியாடா, உன் தங்கச்சி இனிமே நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன்னு அழுதுட்டு இருக்காடா.
என்ன
நீ பாட்டுக்கு திட்டிட்ட, அவளால தாங்கிக்கவே முடியல. டேய் நீயாவது சொல்லி அவளை ஆறுதல் படுத்துடா.
மா, அவ வீட்டுக்கு போறேன்னு சொல்றாள், போகட்டுமே, எதுக்குமா அவளை தடுக்கிற?
இங்க வர்றதுனால தானே அவளுக்கு எல்லாமே தப்பு தப்பா தோணுது.
ஏண்டா அப்போ என்னையும் சேர்த்து குத்தம் சொல்றியா?
ஆமா, அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து தானே தப்பா பேசுனீங்க.
ஏண்டா அப்ப என்னையும் அவளோட கிளம்புன்னு சொல்றியா?
அம்மா இங்க பாரு, நானா உங்களை வீட்டை விட்டு போக சொன்னேன்? இல்லை இவ்வளோ வராத போவாதான்னு ஏதாவது சொன்னேனா? நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க, அதுக்கு நான் கோவப்பட்டு பேசினா வீட்டை விட்டு போறேன்னு சொல்லுவீங்களா? அவ போனா போகட்டுமா, அண்ணன் வீட்டுக்கு வராம எத்தனை நாள் இருந்துடுறான்னு நான் பாத்துறேன்.
தம்பி.
வாங்க சார், உள்ள வாங்க சார்.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
அம்மா, இவர் தான் பவித்ராவுடைய அப்பா.
வணக்கம்மா.
சார் உள்ள வாங்க சார், உட்காந்து பேசலாம்.
இல்ல தம்பி, இங்கேயே பேசலாம்.
இல்லை சார், தூறல் விழுந்துட்டுருக்கு.
தம்பி, இடியே விழுந்தாலும் இங்க இருந்து பேசிட்டு போயிடுறேன், உட்கார்ந்து பேசிட்டு போக வரல.
சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரியாதா? பொண்ணு பார்க்க வந்தவங்க பவித்ராவை பார்க்காமலேயே அவளை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்கப்பா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தம்பி. அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆளா பறந்துகிட்டு இருக்கேன். இப்ப வந்தது நல்ல வரேன்னு சொன்னாங்க. அவங்க பவித்ராவை பொண்ணு பார்த்திருந்தா இந்நேரம் கல்யாணம் பேசி முடிவாயிருக்கும். தட்டி போயிடுச்சுப்பா.